ஏதாவது பஞ்சா போட்டு விடுமாப்ல.
எனக்கு ராஜாவானா வாழுற, எதுவும் இல்லைனாலும் ஆளுற. எனக்கு ராஜாவானா வாழுற, எதுவும் இல்லைனாலும் ஆளுற.
இந்த பாடல் யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, இவருக்கு அப்படியே பொருந்தி போகிறது. ஒரு ராஜாவாக வாழ்ந்து வருகிறார் இந்த மாடர்ன் இளைஞர். இவர் எதுவும் இல்லாமல் ஆளாகவில்லை. இவருக்கு எல்லாமே இருக்கிறது. நாடு, அரண்மனை, ரதம், ராணி, போர் வாள் என எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டே ஆள்கிறார். ஆனால் ஒன்றே ஒன்று, இவரின் ராஜ்யம் பதினோராம் நூற்றாண்டில் இருக்கிறது. ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு இருந்த தன் ராஜ்யத்தின் அடையாளங்களை தேடிக் கொண்டிருக்கிறார் இந்த கலர் தடவிய மன்னன்.
ஆதி காலத்தில் பார்த்திங்கன்னா கிள்ளிக்குளத்துலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நாங்கள் ஆட்சி செய்யப்படுது. சிறுவண்டா சிறைகொண்டம் மட்டும் கிடையாது, கிள்ளிக்குளத்துலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நாங்கள் தான் ஆட்சி செய்தோம். இங்கே பொன்னாங்கடி பக்கம் வாய்க்கால் கட்டிக்கிறாங்களா, பொன்னாங்கடியிலேருந்து இங்கே குலசேகரப்பட்டினம் கடற்கரை அந்த பகுதி ஃபுல்லாமே நாங்கள் அகலம், இந்த அகலம் நீளம் வந்து பார்த்திங்கன்னா கிள்ளிக்குளத்துலேருந்து அங்கே கன்னியாகுமரி வரைக்கும் நாங்கள் தான் ஆட்சி செய்யப்படுது.
நெடுஞ்சாலை ஓரத்தில் இருக்கும் ஒரு பழைய மண்டபம். சுற்றுச்சுவர்களெல்லாம் இடிந்து போய் கிடக்கிறது. இன்றைய நவீன காலத்தில் கூட அக்கம் பக்கத்தில் கட்டிடங்கள் வரவில்லை. இப்படி ஆள் அரவமற்று இருக்கும் இந்த மண்டபத்தை தன் காதலுக்கான தாஜ்மஹால் என்று சொல்லி வருகிறார் இவர். ஆயிரம் வருடங்களுக்கு முன் பாண்டிய மன்னனாக வாழ்ந்தவர் தன் ஆட்சி காலத்தில் இந்த மண்டபத்தை தன் மனைவிக்காக கட்டி வைத்தாராம். அன்றைய காலகட்டத்தில் சூழ்ச்சிகளால் கொல்லப்பட்டு இறந்து போன அந்த காதல் ஜோடிகள் மறுஜென்மம் எடுத்து வந்திருக்கின்றனராம். இந்த ஜென்மத்தில் தன் காதலியை கரம் பிடிக்கவே சாட்சியாக இந்த மண்டபத்தை கட்டி வைத்ததாய் சொல்கிறார் இந்த இளைஞர்.
இந்த இரு சிம்மத்துக்கு யதார்த்தமாக ஆதாரமாக கட்டி வச்சு போனது. எப்படியும் மனைவிடம் வாக்கு கொடுத்தேன், மறு சிம்மத்தில் நான் உன்னை தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று வாக்கு கொடுத்து அதற்கு இந்த சிம்மத்தில் அவர் திருமணம் செய்து கொள்வதற்கு ஆதாரமாக யதார்த்தமாக கட்டி வச்சுட்டு.
தன் காதலியை கரம் பிடித்து இந்த மண்டபத்தில் வைத்து திருமணம் முடிப்பதற்காக மண்டபத்தை சுற்றிச் சுற்றியே வருகிறார். கேட்கும்போதே சினிமா கதை போல் தோன்றுகிறதா? பலருக்கும் இந்த கேள்வி எழவே செய்கிறது. ஆனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் தன் பூர்வ ஜென்ம காதலியை மணம் முடிக்க போராடி வருகிறார் இந்த மளிகை கடை ராஜா.
ஆதி காலத்தில் எங்களோட குலதெய்வம் வந்து அந்த பகுதியில் உண்டு. அந்த கோயில் வழங்குகிற அனைவருமே பார்த்திங்கன்னா பெண்களுக்கு சுந்தரி என்றும் ஆண்களுக்கு சுந்தர பாண்டி என்று பேர் வைத்துக் கொள்வார். அந்த பேர் குலதெய்வம் எங்கள் மனைவிக்கு சுந்தரி என்றும் அவளுடைய அக்காவுக்கு சுந்தரவல்லி என்ற பேர் ஆதி காலத்தில் நினைவிட்டுவார்கள். ஆனால் இப்பவும் அவளுக்கு அதே சுந்தரிங்கிற பேர் உள்ளது. இப்போது மிக அரு அருகாமையில் தான் இருக்கிறாள். அவள் பூர்வீகம் என்னங்கிறது தெரியல, தெரிஞ்சேன்னா கண்டுபிடிச்சிடலாம்.
பூர்வ ஜென்மத்தின் ஞாபகம் வரும் கதைகள் எப்போதுமே சுவாரஸ்யமாக இருக்கும். முந்தைய ஜென்மத்தில் நடந்தது போன்ற நிகழ்வு அப்படியே இந்த ஜென்மத்தில் நடக்கும்போது பார்ப்பவர்கள் மெய் சிலிர்த்து போவார்கள். ஆனால் இது கதை அல்ல, தன் வாழ்வில் நடந்த உண்மை என சொல்கிறார் ஒரு இளைஞர். தன் பூர்வ ஜென்ம ஞாபகங்கள் தன்னை துரத்துவதாகவும் செல்லும் இடங்களெல்லாம் நிகழ்கால காட்சிகள் தன் கண்ணுக்குத் தெரியாமல் ஆயிரம் வருட பழமையான காட்சிகளே தெரிவதாகவும் சொல்கிறார் அந்த இளைஞர்.
பிடிச்ச இடம்னா ரொம்ப பிடிச்ச இந்த ஒரு இடம். இது ஒன்று தான், எந்த ஒரு விளைநிலங்களோ எதுவும் இல்லாமல் அந்த காலத்தை எப்படி புல் பூண்டுகள் காட்சியளித்ததோ அது போல தென்னந்தெளிவாக இன்றும் காட்சியளிக்கிறது. அந்த புல் பூண்டுகளை கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதெல்லாம் மயில் மேய்ஞ்சிட்டு இருக்கும். ஆதி காலத்தில் மயில் அந்த பகுதியில் அதிகமாக உண்டு.
முந்தைய ஜென்ம ஞாபகத்தோடு திரியும் இந்த இளைஞர் வசிப்பது திருநெல்வேலி ரெட்டியார்பட்டியில். தான் பாண்டிய மன்னன் என்றும் தான் கட்டிய கோயில்கள் இன்றும் இருக்கிறது என சொல்லி வருகிறார் இந்த இளைஞர். அந்த இளைஞரை சந்திக்கச் சென்றபோது காட்சிகள் வினோதமாக இருந்தது. காலம் எவ்வளவு மோசமானது என புரிந்தது. ஒரு ஜென்மத்தில் பாண்டிய மன்னனாக சிம்மாசனத்தில் இருந்தவரை இன்று மளிகை கடையில் அமர வைத்திருக்கிறது. கொடிகட்டி தேரில் உலா வந்தவரை இன்று ஆட்டோ ஓட்டி பிழைக்க வைத்திருக்கிறது.
முன்னோர்களாக கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி அனைத்து நவ திருப்பதி எங்கள் முன்னோர்களாக பன்னிரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்டது. நீங்கள் நினைப்பது போது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னோ அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட கோயில் அல்ல, எல்லாமே பன்னிரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்டது. அதனால தான் எங்கள் மூத்த சகோதரர் ஆட்சிக்கு பொறுப்பேற்ற பூலோகம் வைகுண்டம் என்று அது ஸ்ரீவைகுண்டம் என்று பெயரை மாற்றி அமைப்பார். ஆதி காலத்தில் மணக்கரை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவு, என்னுடைய அரண்மனை வந்து நூற்றி இருபது ஏக்கர் பரப்பளவு. இப்போது கூட ஸ்ரீவைகுண்டத்தில் கோட்டை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ஏக்கர் பரப்பளவு தான் இருக்குது.
போன ஜென்மத்தில் பெரும் அரண்மனையில் வாழ்ந்து வந்தவர் இன்று ஒரு வரிசை வீட்டில் வாடகைக்கு இருந்து வருகிறார். தங்கை வீட்டிற்கு அம்மா சென்று விட்டதால் ராஜாவே சமைத்து சாப்பிட வேண்டிய நிலை. ஆனால் ராஜா மகிழ்ச்சியாகவே இருந்தார். நம் கண்களுக்கு தெரியும் அவர் கஷ்டமெல்லாம் அவர் கண்களுக்கு தெரியவில்லை. அவர் எப்போதும் வேறு ஒரு உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்.
சேர சோழ பாண்டிய மக்களுக்கு ஸ்ரீவைகுண்ட மன்னன் சுந்தரி கண்ணனின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சுந்தரி கண்ணன் இந்த பெயரை இவர் உச்சரிக்க ஆரம்பித்து விட்டால் முழு மன்னராக மாறிவிட்டார் என்று அர்த்தம். இவரின் உண்மையான பெயர் கண்ணன் மட்டுமே. பூர்வ ஜென்மத்தில் இவரின் காதலியின் பெயர்தான் சுந்தரி. ராஜாவாக மாறும்போதெல்லாம் தன் பெயரை சுந்தரி கண்ணன் என்றே சொல்கிறார். இருபத்தி இரண்டாம் புலிகேசி போல் இவர் ஒரு பதினொன்றாம் நூற்றாண்டின் சுந்தரி கேசி. இவர் பேசும் பழங்கால வரலாறும் மணிக்கொரு முறை சுந்தரி கேசி என்பதை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது.
போர்க்களத்திலே நாங்கள் யாரையும் கொல்வது கிடையாது. போர்க்களத்தில் வந்து நீங்கள் நினைக்கிற பேர் வெட்டி சாய்ச்சிட்டு இந்த கொலையை எத்தனை பேருக்கு கொலை கொண்டு இருக்கோம் அதை கணக்கு வைத்து தான் நாங்கள் வெற்றியை தீர்மானிப்போம். வாளை வைத்து அடிக்கிறோம் என்று வாளை தவற விட்டு விட்டார்கள் என்றாங்களே, அவர்கள் தோல்ந்து விட்டார் அர்த்தம். வாள் கையில் வைத்து எண்ணங்கள் எவ்வளோ பேர் வாள் கையில் இருக்கோ அவர்கள் வாள் வாள் அதிகமாக கையில் வச்சிருப்பார்கள், அவர்களுக்கு தான் வெற்றியை சாரும்.
ஊரே நெல்லை தமிழில் பேசிக் கொண்டிருக்கும் போது இவரின் பேச்சில் மட்டும் சங்கத்தமிழ் வந்து விளையாடுகிறது. ஆயிரம் வருடங்களுக்கு முன் நம் மன்னர்கள் எப்படி பேசினார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த நவீன மன்னர் புலிகேசி ராஜாவைப் போலவே பேசுகிறார். ஆனால் மன்னரை எந்த பயமும் இல்லாமல் பாழாய்போன ஆங்கிலம் அதற்குள்ளும் வந்து மன்னரை தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் விடாப்பிடியாக முயற்சிக்கிறார் நம் சுந்தரிகேசி. போகிற போக்கில் பல ரகசியங்களையும் அள்ளி வீசிவிடுகிறார்.
சேர சோழ முறைக்கு சண்டையிட்டதே கிடையாது. நாங்கள் வடபகுதிக்கு தான் சென்று இருக்கும்போது நாங்கள் எங்களுக்குள்ளே வந்து சண்டையிட்டது கிடையாது. அதுதான் உண்மை. அது தவறான சித்தரிக்கப்பட்டுள்ளது. அதாவது தஞ்சாவூரில் ராஜசோழன் எடுத்துக்கிட்டு எடுத்துக்கொள்ளுங்களேன், அவரோட வந்து சிறுவண்ட மன்னர் உங்கள் நாட்டுக்கு யுத்தத்துக்கு வருகிறான் பார், அவர் என்னோட நண்பர், அப்படி அப்படின்னா நான் தோல்வி ஒப்புக்கொள்கிறேன் இருப்பார்.
என்னது, ராஜராஜ சோழன் உங்கள் நண்பரா என்று நாம் திகைப்பதற்குள் அடுத்த அதிர்ச்சியை கொடுத்து கொண்டே இருக்கிறார். நம்மோடு அவர் மன்னராக பேசிக் கொண்டிருக்கும் போதே ஊருக்குப் போயிருக்கும் அவரின் அம்மா கடையை திற, தொழிலை கவனி என சொல்லிக்கொண்டே இருந்தார். ஆனால் மன்னர் அதை கேட்கவே இல்லை. மன்னராக உருமாறியிருந்தார்.
அம்மா வந்து சத்துணவில் சமையலாக தான் இருந்தாங்க. அப்பா வந்து தையல் தொழில் தையல் தொழிலாக இருந்தாங்க. அண்ணன் வந்து ஹோட்டல் கடையில் வேலை பார்த்து இப்போ ஹோட்டல் கடை வச்சுருக்காப்புல. தங்கை வந்து நர்ஸ் வேலை பார்க்குறாப்புல, இங்கே பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. அவளை தங்கச்சியை கோயில்பட்டியில் திருமணம் செய்து கொடுத்துருக்காங்க.
சின்ன பிள்ளையில மூணு பேரையும் எப்படி படிக்க வச்சாங்க? அதில் நீங்கள் எப்படி வந்து?
படிக்க வைத்தெல்லாம் நன்றாக படிக்க வைத்தார்கள், நாங்கள் சரியாக படிக்கவில்லை. உதாரணத்துக்கு நான் என் கல்வி கல்வியில் இப்போ நினைக்கும் போது நான் கல்வி கேட்டிருந்தால் ஏதாவது ஒரு பதவியில் இருந்திருப்பேன், எனக்கு நினைவு வந்திருக்காது. அப்போ கடவுள் எனக்கு கல்வியை கம்மியாக அதிகமாக கொடுக்காமல் ஓரளவுக்கு கொடுத்து விட்டு அதனால தான் நான் ஆட்டோ தொழிலுக்கு வந்தேன். நான் படித்திருந்தால் இப்போ ஏதாவது ஒரு கல்வி நிலையத்தில் ஏதாவது ஒரு உத்தியோகத்தில் இருந்திருப்பேன். அப்படி நான் ஏதாவது ஒரு தொழிலையோ ஒரு வாத்தியார் வேலையோ வேறு ஏதாவது இருந்தாலும் எனக்கு நினைவில் வந்திருக்காது. இதெல்லாம் அறிந்து கொள்வதற்காக என்னவோ தெரியவில்லை நான் இப்போ நினைக்கிறேன். அதனால தான் சரியாக கல்வி கல்வி க நல்ல கற்கக்கூடிய திறன் இருந்து கல்வியை நான் வேண்டாம் தான் விட்டேன். நானாக தான் படிப்பு விட்டேன். படிப்பு வரவில்லை என்பதற்காக ஒரு நான் வேணுமென்று தான் ஃபெயில் ஆனேன்.
ஓ ஓ.
சுந்தரி கேசி சிறுவயதில் இவர் சாதாரண மானிடராகத்தான் இருந்தாராம். ஆனால் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் வருடம் இவரது வாழ்வில் ஒரு அதிசயம் நிகழ்ந்திருக்கிறது. தற்போது மளிகை கடை வைத்துக் கொண்டிருக்கும் மன்னர் பத்து வருடங்களுக்கு முன் ஆட்டோ ஓட்டி வந்திருக்கிறார். அப்போது ஒரு பெண் இவரின் ஆட்டோவில் ஏறியிருக்கிறார்.
ஆட்டோ ஸ்டாண்டுக்கு பின்பகுதியிலேருந்து அந்தலங்குறிச்சிக்கு வர முடியுமா தம்பி என்று கேட்டார்கள். நானும் அன்று தான் முதன் முதலாக அந்த விளையாண்டு வரை சென்றிருக்கேன். அந்த உள்பகுதிக்கு நான் சென்றதில்லை. அன்று தான் முதன் முதலாக ஆலயத்தை, அதுவும் இசைக்கம்மன் ஆலயம் தான் வந்திருக்கேன். அந்த ஆலயத்துக்கு சாமி கும்பிட வேண்டும் சொல்லி நான் அழைத்து சென்றார்கள். அவங்க அப்படி செல்லும் போது தான் எனக்கு நினைவிலே வந்து வரப்பட்டது.
புதிய ஊர் புதிய பாதை வழியே சென்ற அந்த பயணத்தில் இவருக்குள் பெரும் மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. திருநெல்வேலியிலிருந்து சிறுவைக்குண்டம் செல்லும் அந்த பாதை இவரை மட்டும் பதினோராம் நூற்றாண்டுக்கு அழைத்து போயிருக்கிறது.
அவங்க சவாரியில் போகும்போது அந்த ஊருக்குள்ளே திரும்பும்போது தான் நான் என்னோடய தேர் ஆட்டோ மாதிரி தேர் கண்களுக்கு தெரியப்பட்டது. ஏன்னா வேறுபடாத திரும்பி பார்க்க எனக்கு கஸ்டமரே கண்ணுக்கு தெரியல.
இருபக்கம் இந்த கிளிக்குளம் காலேஜ் வேளாண்மை கல்லூரி கல்லூரிலாம் இருக்கிறது. ஆனால் என் கண்களுக்கு தென்படவில்லை. ஆதி காலத்தில் அந்த இடங்கள் எவ்வாறு தென்பட்டதோ அவ்வாறு என் கண்களுக்கு தெரிய வந்ததை தவிர இப்போ உள்ளதுமே எனக்கு தெரியவில்லை. நான் திரும்பி பார்த்துட்டு திரும்பி திரும்பி பார்க்க இடமே தெரியல. வண்டியை ஓட்டி போயிட்டு தான் இருக்கேன். ஆட்டோ ஓட்டி நேராக சென்று கொண்டு தான் இருக்கிறேன். ஆனாலும் எனக்கு தாரோடு மறைந்து மண் ரோடாக காட்சியளிக்கிறது.
ஓட்டிச் சென்ற ஆட்டோ குதிரை வண்டியாக மாறுவதும் தார் சாலைகள் மண் சாலையாக மாறுவது என விழித்திருக்கும் போதே காட்சிகள் மாறியிருக்கின்றன. பின்னணியில் மன்னர் வாழ்க என்ற கோஷங்கள் முழங்க ஒரு மன்னராகவே அவர் ஊருக்குள் நுழைந்திருக்கிறார். அந்த அற்புத காட்சியை கலைத்திருக்கிறார் பின்னால் அமர்ந்திருந்த பெண்.
ஆதி காலத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே எப்படி தேரில் வந்து அதுமாரி தேரில் வந்து போல் தெரிஞ்சு வேறுபாடாக தெரிகிறதா என்று சொல்லி அது கரெக்டாக ஆலயம் வரும்போது தம்பி வண்டி ஆலயம் வந்து விட்டு நிப்பாட்டு என்று கூறுகிறார். அதுக்கப்புறம் திரும்பி பார்க்க அவர்கள்லாம் அதுக்கப்புறம் தான் என் ஆட்டோ என் கண்களுக்கு தெரியும். அது வரைக்கும் நான் வந்து இந்த மன்னர்களில் சவாரி தேரில் போன போது தான் என் கண்களுக்கு தென்பட்டது. ஏன்னா நம்மளுக்கு மட்டும் வித்தியாசம் வேறுபடாத என்று விட்டுட்டு கொஞ்சம் நடந்து சென்றேன். அப்பவும் அதுக்கப்புறம் என்னால் நடக்க இயலவில்லை.
இந்த வரலாற்றுச் சிறப்புமிக்க சம்பவம் நிகழ்ந்த பின்னர் ஆட்டோ சவாரி செல்வதற்கு பதிலாக வரலாற்றை தேடச் சென்றிருக்கிறது.
ஆட்டோ அங்கே ஓரம் கட்டி விட்டு நான் நடந்து வரும்போது தான் இதுக்கு மீறி என்னால் நடந்து வர இயலவில்லை. வந்தாலே ஒரு பயம், மரண பயம் கூறுவார்களா, அது தோன்றியது. நான் என் சென்று விட்டேன். என்ன எத்தனை இடத்துக்கு சென்றுட்டு இருக்கோம், இங்கே வந்தால் தேரில் வரும்போது தெரியுது, மற்றபடி இதுக்கு நடந்து வர நம்மளால் இயலவில்லையே, காரணம் என்ன? இதனும் அறிந்து கொள்வதற்கு நான் மீண்டும் மீண்டும் பகுதிக்கு வந்தேன்.
திரும்ப திரும்ப ஒரே காட்சியும் மரண பயமும் அவருக்கு வந்து கொண்டே இருந்திருக்கிறது. அப்போதாவது ஒரு மருத்துவரிடம் சென்று என் கண்களுக்கு ஏன் இப்படி தெரிகிறது என்று கேட்டிருக்கலாம். ஆனால் அதை விட்டுவிட்டு மீண்டும் மீண்டும் தானே ஒரு துப்பறிவாளன் போல் ஆராய்ந்திருக்கிறார். மணிக்கணக்கில், நாட்கணக்கில், வருடக்கணக்கில் இந்த ஆராய்ச்சி நீண்டிருக்கிறது. ஆட்டோவில் இருக்கும்போது, வீட்டில் இருக்கும்போது, கழிவறையில் இருக்கும்போது என எப்போதும் இதே யோசனைதான். அப்போதுதான் கணநேரத்தில் இவருக்கு ஒரு அசரீரி கேட்டிருக்கிறது.
கோயிலுக்கு முன்னாடி நானும் என் மனைவியும் இந்த பொழுதுபோக்குக்காக தேரோடு நின்று கொண்டிருப்போம். அப்போ என் கண்களுக்கு மட்டும் ஆதி காலத்தில் நானும் என் மனைவி நின்று போல என் கண்கள் திறப்பட்டது. அந்த ஆலயத்தை பூஜை செய்து அம்மாவிடம் வந்து அங்கே யாரோ இருவர் நிற்கிறார்கள், இல்லை அங்கே யாரும் நிற்கவில்லை என்றார். எனக்கு தூக்கி வாரி போட்டுவிட்டது. இல்லை நம்ம கண்களுக்கு மட்டும் தெரியும், அவர்களுக்கு தெரியவில்லையா, இது என்ன ஆச்சரியமாக இருக்குது. மீண்டும் பார்க்கிறேன், மீண்டும் கூட்டுக்கொள்கிறேன், அங்கே யாரோ ரெண்டு பேர் இருக்கிறார்கள், அங்கே யாரும் இல்லை என்று அறிகிறார்கள். என் கண்களுக்கு நானும் என் மனைவி அங்கே நின்று போல் தெரியுது, ஆனால் அவர்கள் கண்களுக்கு தெரியவில்லை. இவ்வாறுகளாக வித்தியாசமாக வேறுபாடுகள் எனக்கு நிறைய தெரிந்ததால் எனக்கு அப்புறம் அந்த வாக்கியங்கள் மறுபட்டு விட்டது. நாம் இதற்கு மட்டும் நல்லாக பேசுவோம், இப்போது வாக்கியங்களே மறுபட்டு உள்ளதே, இது எவ்வாறு நம்மளுக்கு இந்த வாக்கியங்கள் வந்தது என்று பார்க்கும்போது அவர் இறுதி கட்டத்தில் கொல்லப்பட்டது எல்லாமே எனக்கு நினைவுக்கு வரப்பட்டது.
தான் ஒரு மன்னன், அதுவும் மீன்கொடி கொண்ட பாண்டிய மன்னன். பதினோராம் நூற்றாண்டில் தனது ராஜ்யம் இருந்திருக்கிறது. சுந்தரி என்ற அழகிய ராணியும் இருந்திருக்கிறார் என தெரிந்திருக்கிறது. இதன்பின் முழுவதுமாக மாறியிருக்கிறார். திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கும் ரெட்டியார்பட்டிதான் இவர் பிறந்து வளர்ந்த ஊராக இருந்தாலும் உண்மை தெரிந்த பின் அதை தன் சொந்த ஊராக சொல்வதே இல்லை. தான் மன்னராக இருந்த மணக்கரையைத்தான் தன் சொந்த ஊராக சொல்கிறார்.
வெளியே எங்கே சென்றாலும் நான் மணக்கரை அல்லது ஸ்ரீவைகுண்டம் தான் சொல்லுவேன். என்று மன்னர் என்று நினைவு வந்து அன்றைய காலம் மட்டும் நான் இந்த இப்போ இருக்கிற பகுதியில் நான் பெயரை யாரிடம் கூறுவதில்லை. ஒன்று ஸ்ரீவைகுண்டம் என்று கூறுவேன் அல்லது மணக்கரை என்று தான் கூறிக்கொண்டு வருகிறேன். முதன் முதலே உலகத்திலே மல்லிகைப்பூ விளைஞ்ச இடம்னு கேட்டால் அது மணக்கரை.
ஆதி காலத்தில் அந்த இடத்து பேர் வந்து மல்லிகை கரையாக தான் இருந்துச்சு. நான் என்னை கல்யாணம் முடித்து அந்த பகுதிக்கு பார்த்தா மனம் முடித்த மணால் இன்று மல்லிகை கரை முறை போட்டு இன்றும் மணக்கரை என்று அழைக்கப்படுகின்ற இன்றைய காலகட்டத்தில் மணக்கரை என்று அழைக்கப்படுகிறது அல்லவா.
மணக்கரை என்கிற பெயரே தான் மணமுடித்து வந்ததால் தான் வைக்கப்பட்டது என்று மாசாக சொன்ன நம்ம சுந்தரி கேசி அதேபோல் போகிற போக்கில் பல ஊர்களுக்கான பெயர் காரணத்தை சர்வ சாதாரணமாக சொல்லிக்கொண்டே போனார். எல்லா பெயர்களும் அவரே சூட்டியது என்று அவர் சொன்னது ஆச்சரியமாக இருந்தாலும் அவற்றின் காரணங்கள் லாஜிக்காகவே இருந்தது.
குறிச்சி என்ற ஊரை எனது காலகட்டத்தில் இந்த ஆலயம் எழுப்பின அன்று தான் கொங்கராய குறிச்சி என்று நாங்கள் ம மறுபட்டு மாற்றி வச்சுருக்கோம். ஏன்னா போர் பயிற்சிக்கு தலைமையிடம் செல்ல வேண்டியது இந்த குறிச்சிங்கிற ஊர். அதுபோல் சேர நாட்டுக்கு தலைமையிடம் எதுன்னு கேட்டிங்கன்னா மதுக்கரை போர் பயிற்சியில். ஆனால் அந்த மதுக்கரையோட மன்னர் பேர்னா கொங்கராய மன்னர். அவருடைய பெயரை முன்னாலே சேர்த்து விட்டு கொங்கராய குறிச்சின்ற ஊரை கொங்கராய குறிச்சி என்று மற்ற சில மூணு நாடு குறிப்பிட்ட ஒரு பகுதி இருக்கின்ற தமிழ்நாட்டில் அது இந்த கொங்கராய குறிச்சி தான்.
ராணி சுந்தரியை மணமுடித்து மணக்கரைக்கு வந்த மன்னன் அங்கு மகிழ்ச்சியாகவே இருந்திருக்கிறார். ராணி மீது அளவு கடந்த காதல் வைத்திருந்திருக்கிறார். ஆனால் இவர்களுக்கு அங்கு பல்வேறு இடைஞ்சல்கள் நிகழ்ந்திருக்கிறது. இவரின் மனைவியை கொல்லக்கூட சதி நடந்திருக்கிறது. ஒருவேளை அப்படி ஒரு அபாயம் நிகழ்ந்துவிட்டால் என்ன செய்வது என யோசித்த சுந்தரிக்கண்ணன் ராஜாவுக்கு அப்போதும் கனநேரத்தில் வேறு ஒரு யோசனை தோன்றியிருக்கிறது.
என் மனைவி கொள்வதற்கு பல்வேறு சூழ்ச்சிகள் செய்வாள், அதில் அவள் தப்பித்து விடுவாள். அப்போ த தப்பிக்கும் தருணத்தில் நான் மாண்டு விட்டால் உங்களை விட்டு நான் பிரிந்து சென்று விடுவேன் அல்லவா என்று கூறுவாள். அப்போ சப்போஸ் நீ பிரிந்து சென்றால் மறுஜென்மத்தில் நான் உன்னை தான் திருமணம் செய்ய என் மனைவியோட ஆதாரமாக தர்சனத்தை கட்டி சொல்வேன். நான் இது பக்கத்தில் இருந்து கண்டு கழித்துக்கிறதால அதை தொட்டு பார்க்க எனக்கு இன்னும் மனமில்லை. மனைவியோடு சேர்ந்து தொடர்ந்ததுக்காக தான் இன்று வரை கா தொட்டு காட்சியளிக்க விரும்பவில்லை.
காதலுக்காக மண்டபம் கட்டிய சுந்தரி கண்ணன் சாமிக்காக தாமிரபரணி ஆற்றங்கரையில் ஒரு கோயிலையும் கட்டியிருக்கிறார். ஆனால் மண்டபம் அளவுக்கு அதை சரியான இடத்தில் கட்டாமல் இருந்திருக்கிறார்.
இதுலேருந்து சில ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவில் தான் நான் என்னுடைய சிவாலயம் கட்டியுள்ளேன். அது இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே இப்போ நீரோடு நீரோட்டங்கள் அதிகமாக இருக்குது. இதை கண்டுகளிக்கும் போது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நான் குபா சென்று காலை இந்த கோயில் முழுக்கப்பட்டு கண்டுகளிக்கும் போது இதே போல் வெள்ளம் ஓடிக்கொண்டிருந்து அது வந்து கட்டு வந்து கண்டு கழித்த சில மணி நேரங்களிலே அந்த கோபுரம் வந்து வெள்ள ஆற்றில் அடித்துக்கிட்டு அது அன்றைய காலத்தை கண்டு இன்றும் என் கண்ணுக்குள் நின்று எனக்கு இந்த வந்தவொடனே அந்த கோபுரம் அப்படி மிதந்து போனதாக கண்களுக்கு தெரிகிறது.
கட்டிக்கொண்டிருக்கும் போதே கோயில் வெள்ளத்தில் மூழ்கி இடிந்து போனதில் அதிர்ச்சியில் இருந்திருக்கிறார் மன்னன். அதனால்தான் கற்ற ராஜதந்திரங்களையெல்லாம் யோசிக்காமல் அமைதியாக இருந்திருக்கிறார். அதை பயன்படுத்தியே இவரை கொலை செய்திருக்கின்றனர். அதற்கும் ஒரு கதை வைத்திருக்கிறார் மன்னர்.
உங்க கொல்லப்பட்டதை பற்றி சொல்லுங்கள். அது எப்படி என்ன சார்?
அது பணிப்பெண்ணால் கொல்லப்பட்டு விட்டேன்.
ஓ,
பணிப்பெண் வந்து என்னை ஒருதலையாக காதலிப்பாள். அவருக்கு நான் கிடைக்கவில்லை என்ற ஒரு ஆதாங்கத்தில் எங்கள் இருவரையும் கொன்று விடுவாள்.
இருவர்னா அண்ணன்னா?
என்னையும் என் மனைவியும்.
ஓ ஓ.
மனைவியும் இறந்து விடார்ல, அவளை கொண்டுட்டு அதுக்கப்புறம் என்னையும் கொன்றுவாள்.
எப்படி அது?
அது ஒரு சில சூழ்ச்சி மூலம். ஆதி காலத்துல வந்து பொய்யெல்லாம் கிடையாது. பொய்யினால் கொல்லப்பட்டுவிட்டேன். பொய்னா எங்களுக்கு என்னென்னு தெரியும். ஆதி காலத்து பொய் மக்கள் சொல்ல மாட்டேன். நிலையில் நிஜம் என்று அறியாமல் நான் பல்வேறு வலிமை மிக்க மன்னராக இருந்தாலும் கூட அந்த காலகட்டத்தில் அதை நான் அதை சரியாக பயன்படுத்தவில்லை. அதனால் நான் வந்து கொல்லப்பட்டு விட்டேன். அதுதான் உண்மை.
அதுக்கு அவங்க பயன்படுத்தின ஆயுதம் என்னன்னு கேட்கறேன். கத்தியாலயா எப்படி?
ஒரு மாந்திரிக சூழ்ச்சி மூலமாக ஒரு அரண்மனைக்குள்ளே வச்சு கை வச்சு கட்டி அடிச்சுட்டு அப்புறம் கையை இப்படி நீட்டிக்கிறாங்க. திரும்பி பார்க்க எங்கள் மனைவி இறந்து கிடக்க. அதுக்கப்புறம் என்ன எதால் கொல்லப்பட்டதில்லை, என் ஆன்மா வந்து பிரிந்து விட்டது.
தன் ராணியும் தானும் சூழ்ச்சி செய்து கொல்லப்பட்டோம், அவரை மணமுடிக்கவே மறுஜென்மம் எடுத்திருக்கிறோம் என எல்லாமே அவருக்கு தெரிந்து போனதாம். இதன் பின்னர் மன்னராகவே வாழத் தொடங்கியிருக்கிறார். தேரோட்டிய மன்னன் ஆட்டோ ஓட்டுவதா என அதன் பின் ஆட்டோ ஓட்டுவதையும் விட்டுவிட்டார். மன்னருக்கு வந்த இந்த பூர்வ ஜென்ம ஞாபகம் அந்த பகுதி மக்களுக்கு வராமல் போயிருக்கிறது. மன்னர் என்ற பயமில்லாமல் மக்களும் வரி கட்டாமலே இருந்திருக்கின்றனர். இதனால் மளிகை கடை வைத்து தன் ராஜ்யத்தை தொடங்கியிருக்கிறார் சுந்தரி கேசி. பார்ப்பதற்கு சாதாரண மளிகை கடைதான். ஆனால் நம் ராஜாவுக்கு இதுதான் அரச சபை. அதனாலேயே பாண்டிய மன்னர்களின் மீன் சின்னத்தை கடைவாசலில் பொறித்து வைத்திருக்கிறார். மளிகை கடையில் தக்காளி அளந்து போடும் போதும், பொருள் வாங்கிச் செல்பவர்களுக்கு சில்லறை வழங்கும் போதும் பொற்கிழியை வழங்குவது போல கம்பீரமாக செய்கிறார். ஒரு ராஜகலை மன்னரிடம் குறையாமல் இருக்கிறது. ஆயக்கலை அறுபத்தி நான்கும் கற்று தன் மனதுக்குள்ளேயே ஓட்டிக்கொண்டிருக்கும் ராஜாவை பிஸ்கெட் அடுக்க வைத்துக் கொண்டிருக்கும் விதியை நொந்து கொண்டே அவரிடம் பேசினோம்.
இவ்வளோ ஆண்டுகள் ஆகிட்டு எனக்கு இது வரைக்கும் ஒரு இது கூட எனக்கு தெரியல. ஆதி காலத்து நினைவு வந்த காலத்துலையும் மனைவி பேர் மட்டும் தினத்திலேயாக என் நினைவில் வைத்துள்ளேன். ஆனால் என்னோட பேரும் என் அண்ணனோட பேரும் எனக்கு இன்ன வரைக்கும் யாராவது மக்கள் கூப்பிடுவார்களா என்று காதுகளுக்கு தெரியல.
உள்ளுக்குள் ராஜாவாகவே வாழ்ந்தாலும் வெளியில் ரொம்ப சிம்பிளாகவே இருக்கிறார் மன்னர். புகழ்ச்சி அறவே பிடிக்கவில்லை. பாட்டிகளிடம் ஆசி வாங்குவது, பெண்களிடம் நல்ல பெயர் வாங்குவது என எப்போதும் எளிமை. திருநெல்வேலி முதல் கன்னியாகுமரி வரை தன் ஆளுமைக்கு உட்பட்ட பகுதி. இந்த நிலம் மக்கள் எல்லாம் தன் ஆட்சிக்கு உட்பட்டவர்கள் என்று தெரியும். ஆனாலும் ராஜா அடக்கமாகவே இருந்திருக்கிறார். தான் ராஜா என்பதை வெளியில் சொல்லிக் கொள்வதே இல்லை. யாருக்கும் தெரியாமல் பல வருடங்கள் அந்த ராஜ ரகசியத்தை காத்து வந்திருக்கிறார். அதோடு தான் மறுஜென்மம் எடுத்து தனக்காக பிறந்திருக்கும் தன் காதலியையும் தேடியிருக்கிறார். அவரின் தேடலுக்கு பலன் கிடைத்திருக்கிறது. சில வருடங்களுக்கு முன் அவரின் சுந்தரி கிடைத்திருக்கிறார். ஆனால் இவருக்கு தெரிந்த பூர்வஜென்ம ரகசியம் அந்த பெண்ணிற்கு தெரியவில்லை.
இப்போ நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறது தான் ஸ்ரீவைகுண்ட மகாராணி சுந்தரிங்கிற பேரில், அதே பேரில் இப்போ நிலை கொண்டு இருக்கிறாள்.
Okay okay.
அதே பேரில் மட்டும் அவளே வந்து அந்த முகச்சாயல் என்னை அறியாமல் அவள் பின்னாடி நான் போனது, எதுக்காக இந்த பெண் பின்னாடி போகிறோம், எல்லாம் ஒரே காலகட்டம்.
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
என் நினைவும் அவளும் பார்த்து எல்லாம் ஒரே காலகட்டங்கள். நான் என் மனைவியை மீண்டும் சந்திக்கும் போது இந்த கோயில் ஊருக்குள் நான் வந்து செல்வது எல்லாம் ஒரே காலகட்டத்தில் நடந்து கொண்டு இந்த வீட்டில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதுக்கு கால நேரம் வர வேண்டும் அல்லவா? அதுக்காக இப்போது நான் அவரை அறிவிக்கிறேன். காலம் வரும்போது தருணத்தில் நான் அவரை நான் அறிவிக்கிறேன்.
நீ சாமானிய பெண் இல்லை, எனது ராணி என சொல்ல பலமுறை முயன்றிருக்கிறார். ஆனால் முடியவில்லை.
இப்போ மிக அருகாமையில் தான் இருக்கிறார்கள். ஆனால் பூரி எனக்கு இப்போ தெரியல.
தெரிஞ்சுன்னா இவங்க மன்னர் வாரிசு தான், அதே முகச்சடங்கு மன்னர் வாரிசு தான் வந்திருக்காங்கன்னு தெரிகிறது. என்னை மாரி அவங்களும் யாரும் தெரியாமல் இருந்து கொண்டு இருக்கிறார்கள்.
ஆ அவங்கள ஒரு வேள அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போனா உங்களுக்கான ஒரு ஞாபகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
அது இறைவன் கையில் தான் இருக்குது. நான் அதை கூற இயலாததான்.
ம், ம்.
வந்தால் ரொம்ப நல்லது.
அவங்ககிட்ட தெரியப்படுத்திட்டீங்களா? நான் இப்படி நீ
இல்லை, அதை முயற்சி செய்யும் போது தான் எனக்கு விபத்துக்குள்ளாகிவிட்டது.
ம். ஓ.
அது அதுக்கப்புறம் நான் அதை இப்போ முயற்சி எடுக்கலை.
நார்மலாக ஆக்சுவலாக நான் வந்து அந்த பொண்ணை காதலிக்கேன்னு சொல்லி பாருங்களேன், பெரிய பிரச்சனையாயிரும். யாரும் வந்து நம்ப மாட்டாங்க. உடனே பெரிய பிரச்சனை, பொண்ணு வீட்டில் பிரச்சனை வந்து இவர் வீட்டில் பிரச்சனை வந்துடும். இதே டயத்தில் வந்து நான் வந்து பழைய நான் ராஜாவாக பிறந்தேன், இவள் வந்து ராணியாக இருந்தா, அதனால் என்ன அறியாமல் நான் எனக்கு வந்து அவளை பார்க்கணும், அவளை கெட்டேன்னு தோணுது அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன செய்வாங்க, இவனுக்கு மறுஜென்மம் வந்துட்டுப்பா அதனால் இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி என்ன செய்வாங்க, அவங்க வந்து ரொம்ப பெரிய சீரியஸாக அதை சொல்லி கண்டுக்கிட மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம். ஆள் மனசில் நினைக்கிறத செயல்படுத்துறதுக்கு இதெல்லாம் ஒரு சைக்கலாஜிக்கல் ஒரு ப்ராப்ளம் தான் இதெல்லாம். இது கட்டாயம் ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம். இவரை கட்டாயம் நல்லா அசஸ்மெண்ட் பண்ணால் நல்லது. வந்து
மருத்துவரின் இந்த பேச்சையெல்லாம் கேட்கும் மனநிலையில் இல்லை சுந்தரி கண்ணன். அவர் வேறு மனநிலையிலேயே இருந்திருக்கிறார். இனி தன் சுந்தரியிடம் பேசிப் புரிய வைப்பதை விட ஆதாரத்துடன் அவரிடம் நிரூபிப்பதே சரி என நினைத்திருக்கிறார். அதற்காகத்தான் கட்டி மண்ணுக்குள் புதைந்து போன கோயிலை தேட ஆரம்பித்திருக்கிறார். இவரின் பூர்வ ஜென்ம ஞாபகங்கள் அந்த இடத்திற்கும் இவரை அழைத்துக் கொண்டு போனதாம்.
சில பழமரங்களை அடையாளம் காட்டியது. அந்த பழமரங்கள் இன்றும் இந்த சற்று தொலைவில் கோயில் தோண்டிய இட பக்கத்தில் அமைந்துள்ளது. பழமரத்துக்கு கீழே வந்து பன்னிரெண்டு அடி ஆழத்துக்கு கீழே நான் அமைந்துள்ளேன், என்னை வந்து எடு. நீ எடுக்கும்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பசுமாடு வந்து மேயக்கூடிய இடம் ஒன்று இருக்குது. அதுபோல் வந்து இறைவன் சொன்ன இடத்தை கண்டு போக என்னை சுற்றி கடலை வட்டமிடுவேன். கடலை வட்டமிட்டு சில பழமரங்களே அந்த கடல் ரெண்டு நான் தோண்டி எடுக்கும் வரை அந்த ரெண்டு மூன்று நாளுக்காக கா காவல் இருந்தது.
பதினோராம் நூற்றாண்டில் தான் கட்டிய கோயில் இருக்கும் இடத்தை தெரிந்து கொண்ட சுந்தரி கண்ணன் அந்த இடத்தை தோண்ட முடிவெடுத்திருக்கிறார். இதற்காக கடந்த ஜனவரி மாதம் ஒரு சில ஆட்களோடு பணமும் கொடுத்து தோண்டச் சொல்லியிருக்கிறார். சுமார் எட்டு அடி வரைக்கும் பெரும் பள்ளத்தை தோண்டியிருக்கிறார்.
நான் தோண்டி எடுக்கும்போது சில அஞ்சு அடி தோண்டி பார்க்கும்போது சில சுண்ணாம்பு கலவை கல் எனக்கு கிடைச்சிது. அதுக்கப்புறம் மேற்கொண்டு தான் நான் தோண்டி ஆலயத்தை எடுக்க முயற்சி செய்தேன்.
சில பொருட்கள் கிடைக்க தன் கோயில் கிடைத்துவிடும் என ஆசையாய் காத்திருந்திருக்கிறார் சுந்தரி கண்ணன். ஆனால் அதற்குள் ஊர் மக்களும் அரசு அதிகாரிகளும் வந்து அதை தடுத்து நிறுத்தியிருக்கின்றனர். எவ்வளவோ பேசி பார்த்திருக்கிறார் மன்னர். ஆனால் அவர்கள் கேட்கவே இல்லை. அந்த அப்பாவி மன்னரின் ஆசையில் மண்ணை அள்ளி போட்டிருக்கின்றனர். குழி மூடப்பட்டு விட்டதால் என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்திருக்கிறார் சுந்தரி கண்ணன். காதலியிடம் எப்படி புரிய வைப்பது, அவரை எப்படி கரம் பிடிப்பது என புரியாமல் விரக்தியில் இருக்கிறார். இருந்தாலும் முயற்சியை விடுவதாக இல்லையா?
மத்திய தொழில்துறையை வந்து பார்த்துட்டு அவங்க சில கருவி, நவீன கருவிகளை கொண்டு வந்து எங்கெல்லாம் இருக்கின்ற ஆராய்ந்து விட்டு பின்பு எடுத்து தரேன் என்று முயற்சி செய்து கொடுக்கிறார், முயற்சி செய்து தரேன் என்று உறுதியளிச்சிருக்கார் என்று ஒன்று.
சுந்தரி கண்ணன் பள்ளம் தோண்டிய இடத்தின் மறுகரையில்தான் இருக்கிறது ஆதிச்சநல்லூர். தமிழரின் தொன்மை வரலாற்றின் அடையாளமாக இருக்கும் ஆதிச்சநல்லூரில் என்ன இருக்கிறது என்று ஆராய்ச்சி செய்யவே ஒரு வழியை காணோம்.
இதில் இவரின் கோயிலை யார் தேடப் போகிறார்கள்? சுந்தரி கண்ணனை பார்த்தாலே பாவமாக இருக்கிறது. அவரின் நம்பிக்கைக்கு காரணம் என்ன என மருத்துவரிடம் கேட்கலாம் என அவரை அழைத்தோம். ஆனால் தன் சுந்தரி ராணிக்கு பிறந்த நாள், கோயிலுக்குச் செல்ல வேண்டும் என சொல்லி வர மறுத்துவிட்டார். எது சொன்னாலும் கேட்கும் நிலையில் இல்லை. அவரின் காதுகளில் மன்னர் வாழ்க, சுந்தரி ராணி வாழ்க என்ற கோஷம் மட்டும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது.